அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை. இலங்கை தமிழர் கந்த முருகேசனார் இலங்கையில் உபத்தியாயர் என்றும் இலங்கையின் தமிழ் தாத்தா என்றும் அழைக்கப்பட்டவர். சிறந்த தமிழறிஞர் கந்த முருகேசனார் பிறந்த தினம் இன்று. இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள தென் புலோலியில் ஏழ்மையான விவசாய குடும்பத்தில் 1902ஆம் ஆண்டு பிறக்கிறார். தட்டாத்தெரு மெதடிஸ்த மிஷன் தமிழ் பாடசாலையிலும் புலோலி ஆங்கில பாடசாலை என்று அழைக்கப்பட்ட வேலாயுதம் மகா வித்தியாலயத்திலும் கற்றுக்கிறார். வறுமை காரணமாக தொடர்ந்து படிக்க முடியவில்லை. ஈழமணி ஆசிரியர், புலவர் என்று அழைக்கப்பட்ட முருகேச பிள்ளையிடம் கந்தபுராணம், நன்னூல் காண்டிகை உரை ஆகியவற்றை கற்றுக்கொள்கிறார். பின்னர் நன்னூல் யாப்பிலக்கணக்காரிகை போன்ற சிற்றிலக்கணங்களையும் சிற்றிலக்கண நூல்களையும் தொல்காப்பியம் போன்ற பேரிலக்க நூல்களையும் யாருடைய உதவியும் இல்லாமல் தானாகவே கற்றுக்கொண்டார். தற்போது புற்றளை மகா வித்தியாலயம் என்று குறிப்பிடப்படும் புற்றளை சாரதா வித்தியாலயாவில் ஆசிரியராக பணியாற்றினார். 25 வயதில் இவரது கால்கள் வலுவிழந்தன. கோயில்களில் சமய சொற்பொழிவுகள் ஆற்றிய தனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று விரக்தியில் நாத்திகவாதியாக மாறினார். சிறந்த சிந்தனையாளராக மாறி பொது உடைமை தத்துவங்கள், வாழ்க்கை தத்துவங்களை கற்றறிந்தார். இவர் குடியிருந்த வீடான தமிழகம் ஒரு திண்ணை பள்ளிக்கூடமாக மாறியது. இயற்கை சூழலில் வெண்மணற்பரப்பில் இப்பள்ளிக்கூடம் பாலர் வகுப்பு முதல் பண்டிதர் வித்வான் வகுப்பு வரை முன்னேறியது. எப்போதும் மாணவர்கள் கூட்டம் நிரம்பி வழியும். இங்கு தமிழ் மட்டுமின்றி சமயம், தர்க்கம், புவியியல், கணிதம் ஆகியவையும் கற்பிக்கப்பட்டன. தமிழில் மட்டுமல்லாது ஆங்கிலத்திலும் சிறந்து விளங்கிய இவரே அனைத்தையும் கற்பித்தார்.
மக்கள் எல்லோரும் சமமானவர்கள், இதில் உயர்வு தாழ்வு என்ற பேதம் இல்லை என்பதை தாரக மந்திரமாக கொண்டு அதை செயல்படுத்தி காட்டியவர். இதற்கு எதிர்ப்பு வந்த போதும் கொள்கையில் உறுதியாக நின்றார். பட்டியல் பிரிவு மக்கள், கல்வி மறுக்கப்பட்டவர்களுக்கு பள்ளியில் இடம் தந்தார். ஏழை மாணவர்கள் பலர் இலவசமாக இவரது பள்ளியில் தங்கி தமிழ் கற்று வித்வான் பண்டிதர் பட்டங்களை பெற்றனர். அபார நினைவாற்றல், கற்பனை வளம், தளராத தன்னம்பிக்கை கொண்டவர். நாத்திகவாதியாக இருந்தாலும் சமய பாடல்களை ஆங்கில ஞானத்துடனும் நுட்பமாகவும் மாணவர்களுக்கு போதிப்பார். வசீகர தோற்றம் கொண்ட இவர் கிரேக்க ஞானியைப் போல காட்சியளிக்கிறார் என்பார் தமிழறிஞர் கணபதி பிள்ளை. அறிஞர் அண்ணா உள்ளிட்ட தமிழகத்தின் முக்கிய அரசியல் தலைவர்களோடும் தமிழ் புலவர்களுடனும் நேரடியாகவும் தபால் மூலமாகவும் தொடர்பு கொண்டிருந்தார். இவர் பல நூல்களை, இலக்கிய செய்யுள்கள், ஆய்வு கட்டுரைகளை எழுதியுள்ளார். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும், அதுவே தமிழர் பண்பாடு என்பதை வலியுறுத்தியவர் மெய்ஞானத் துறவியாக வாழ்ந்து காட்டினார். மனிதர்களிடம் மட்டுமின்றி விலங்குகளிடமும் அன்பு பாராட்டி பராமரித்தார். தலை சிறந்த தமிழ் புலவர், உபத்தியாயர், தமிழ்த்தாத்தா, சீர்திருத்தவாதி, ஞானக்கடல் என்றெல்லாம் போற்றப்பட்ட கந்த முருகேசனார் 63 வயசு 1965ஆம் ஆண்டு 1902இல் பிறந்து 63வது வயதில் 1965இல் மறைந்து போகிறார் இலங்கை தமிழர் கந்த முருகேசனார். அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.